கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார். எத்தனை பேர் இன்னைக்கு காலையில இந்த வார்த்தையின் கீழ் நின்று என் கடைசி மூச்சு வரைக்கும் நான் ஆண்டவர் பக்கமே திரும்பிடுறேன், அவரை நான் சிநேகிக்கிறேங்க, மற்ற எல்லா சிநேகமும் ஒரு நாள் குறை சொல்லி போயிடுங்க. There's nothing in human love. It can always change. Human love is never permanent. நிலையாய் கிடைத்த ஒரே ஒரு அன்பு என் ஆண்டவருடைய பாசம் ஒத்துக்கொள்றவங்க ரெண்டு கரங்களை உயர்த்தி அவரை நோக்கி பார்க்கலாமா? பாசம் என் மேல வைத்து எனக்காகவா இத்தனை பாடுகள் சுமந்தீர். உம்மை தேடுறோம்ப்பா, உம்மை தேடுகிறவர்கள் உம்மை கண்டடைவார்கள் என்று சொன்னீங்களே. இன்னும் உம்மை தேட, இன்னும் உம்மை காண, இன்னும் உம்மை அறிய எங்களுக்கு கிருபை தாங்க. இன்னைக்கு இந்த சத்தியத்தின் கீழ் எங்க பிள்ளைங்களாம் இன்னும் உம்மை நேசிக்க உங்க பக்கம் திரும்பிடணும்ப்பா. எது இருக்கோ இல்லையோ, நீரே தஞ்சம், அடைக்கலம், கோட்டை, எங்களுக்கு எல்லாமா நீங்க இருக்கிறீங்க. சொந்தம் என்று சொல்லிக்கொள்ள நீங்க இருக்கீங்க. உம்மை நம்பி நாங்கள் வந்து வாழ்ந்திருக்கிறோம். எங்களை வெற்றியோடு நடத்துங்க என்று வேண்டி ஜெபிக்கின்றேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே. கரங்களை உயர்த்தி இந்த வசனத்தை சத்தமா சொல்லுங்க. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை, பிதாவாகி தேவனுடைய அன்பு, பரிசுத்த ஆவியானுடைய அந்யோன்ய ஐக்கியம் நம் அனைவரோடும் எல்லா பரிசுத்தவான்களோடும் திருச்சபையோடும் கூடி வந்த தேவ பிள்ளைகள் யாவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக.